நாகூம் ஒன்று பதினாலு எக்ஸ்பிளைன் ப்ரோ. நாகூம் ஒன்று பதினாலு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க இல்லைங்க. உன்னை குறித்து கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார், இனி உன் பேருக்கு வித்து விதைக்கப்படுவதில்லை. உன் தேவர்களின் கோவில்களில் இருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் நான் நிர்மூலமாக்குவேன். நீ கனவீனனானபடியால் அதை உனக்கு பிரேத குழியாக்குவேன். யாருக்கு சொல்றாரு? அசிரியர் ராஜாக்கும் நினிவே பட்டணத்துக்காக சொல்றாரு. நீ தேவையில்லாத விஷயத்த செஞ்ச, விபச்சார விபச்சாரம் வேசித்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்க, சூனியகார இதெல்லாம் உன் நாட்டில் பண்ணிட்டு இருக்க, நீ அவருக்கு விரோதமா இதையே நீ பண்ணிட்டு இருந்தேன்னா ஆண்டவர் எப்பவுமே சொல்றது அதுதான், உன் வாழ்க்கையில அழிவு கண்டிப்பா வந்தே தீரும். அதை தான் நினிவேக்காக சொல்றாரு. நீ இப்படிலாம் செஞ்சதுனால கண்டிப்பா நீ எந்த இடத்துல வெட்டி வணங்குனியோ அதே இடத்துல உன்னை வெட்டி அதையே உனக்கு பிரேத குழி ஆக்குறேங்கிறாரு. இதுதான் அந்த வசனத்துல கொடுத்துருக்கு. ஆண்டவர் ஒரு வார்த்தை இவ்வளோ கோபமா சொல்றாரு, நான் உன்னை அழிச்சே தருவேன், உன்னை இந்த இடத்துல நீ வாழ மாட்டேன், நீ அவ்வளோதான் முடிஞ்சே போச்சு அப்படின்னு சொன்னோன்னே வாழ்க்கையில எல்லாம் இந்த இடத்துல அந்த நாட்டுக்காக அந்த இடத்துக்காக சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு எதை சொல்ல வரேன்னா, இப்படி ஆண்டவர் நீ இந்த இடத்துல உனக்கு முடிஞ்சு உன் வாழ்க்கை முடிஞ்சு உன் காலம் முடிஞ்சு எதுனாலும் சொல்றாரு. ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே ஏதாச்சும் பாவம் பண்ணியிருந்தா மன்னிங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டு அதை விட்டு விலக பாருங்க, கண்டிப்பா மன்னிச்சு ஏற்றுக்கிடுவாரு. அதே நினிவேக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு, மன்னிச்சு ஏற்றிருப்பாரு. யோனா போய் சொல்றாரு அழிய போறீங்கன்னு, அவங்க ஆண்டவரை நோக்கி வணங்குறாங்க. ஆனா ஒரு ஒரு விஷயம் ஆண்டவர் இறங்குவாருன்னு நம்ம கேட்காங்க, ஆண்டவர் இறங்குறாரு. அதே மாதிரிதான் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாலும் நம்ம ஆண்டவரே எங்களை மன்னிங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக மன்னிப்பார். இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது அந்த இடத்துல நீ செஞ்ச இதுக்காக, நீ செஞ்ச வேசித்தனத்துக்கும் நீ செஞ்ச விக்கிரக ஆராதனைக்கும் கண்டிப்பாக உனக்கு இப்படி தான் நடக்கும், நீ செஞ்ச சூனியக்காரத்தனத்துக்கும் இப்படி தான் நடக்கும்னு அந்த ஒரு அந்த இடத்துல சொல்றது. அதான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.